ஏய் தம்பி, காது குத்துல வச்சிருக்கேன்டா, வந்துடுறா. சொல்லு சாய்.
உங்க வீட்டுக்கு போய் பத்திரிக்கை வச்சுட்டு வந்துடலாம்.
வா போகலாம்.
வாங்க மாமா. ஏய் வாடி.
அக்கா, கண்டிப்பாக எல்லாரும் வந்துருங்க.
கண்டிப்பா வந்துருங்கம்மா.
மாமாட்ட அவசியமாக சொல்லிடுங்க.
சரிப்பா.
பாரும்மா, எங்கள் சொந்தக்காரங்களாம் வருவாங்க. கண்டிப்பாக 21 தட்டு வச்சிருங்க. அதே மாதிரி நகை 5 சவரன் வச்சிருங்க. இதெல்லாம் வச்சுட்டு வரதா இருந்தால் வாங்க, இல்லைனா வராதீங்க.
ஐயோ ஆரம்பிச்சிட்டா.
தயவு செஞ்சு வந்து அசிங்கப்படுத்தாதீங்க.
வா சாய், போகலாம்.
ஆ
சரி, போயிட்டு வரேம்மா.
போயிட்டு வரேன்க்கா.
சரிப்பா. என்ன சாய்ராம் இவ எப்படி பேசிட்டு போறா?
அதாம்மா எனக்கும் ஒன்றும் புரியல.
ஏன் சாய்ராம் இருக்கிற கஷ்டம் தெரியாம அப்படி பேசிட்டு போறா? வர வேணான்றா. நம்ம ஒன்றும் போத்தரில் விட்டு போப்பா.
அவளுக்கு மட்டும் யாரும்மா இருக்கா? விடுமா, செஞ்சிடலாம்.
வாப்பா.
வாங்க மாமா, உட்காருங்க மாமா.
சாய்ராம், அவள் பேசுனதெல்லாம் மனசில் வச்சுக்காதீங்க. அவளை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல. இதை வச்சுட்டு அவள் சொன்னதெல்லாம் செய்யுங்க சாய்ராம்.
மாமா அதெல்லாம் வேணாம் மாமா, வேணாம் மாமா, வேணாம்.
வைங்க சாய்ராம், வைங்க வைங்க.
சாய்மா ஞாபகமாகவே இருக்குடா, வாடா போய் பார்த்துட்டு வரலாம்.
ஆமா.
ஹே வாடி. வாங்க மாமா.
வரேன் சாய்ராம்.
இப்போதான் உன்னை பற்றி பேசின்னு இருந்தேன் பாப்பா, வா வா வா.
அப்படியா?
A few minutes later.
Sai, கிளம்பலாமா?
இப்போதானே வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு வரேனே.
ஆஃபீஸ்லேருந்து கால் வந்துச்சு, வா கிளம்பலாம்.
பாய்மா, பாய் சாய்ராம்.